Vijayக்கு வெண்ணிலாவை வீட்டில் வச்சு பார்த்துக்க விருப்பம் இல்லை, ராகினி செஞ்ச சதியால் அவஸ்தைப்படுற காவேரி. இந்த மாதிரி இன்னைக்கான Mahanadhi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் விஜய் மேலே இருந்த நம்பிக்கையில தான் காவேரி வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதே மாதிரி வெண்ணிலாவை பார்த்ததுக்கு அப்புறமும் விஜயோட மனசுல காவேரி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுமே புரிஞ்சிருச்சு. ஆனால் அது தெரியாத காவேரி வீட்டில் நடக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலையை வச்சு விஜயை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ராகினி விஜய் அண்ட் காவேரியோட வாழ்க்கைக்குள்ள புகுந்து திருவிளையாடல் ஆடுற அளவுக்கு நிறையவே சதிகளை செஞ்சு காவேரியை துன்புறுத்துற அளவுக்கு அவஸ்தை கொடுத்துட்டு வராங்க. அதாவது விஜயோட மனசுல காவேரி இருந்தாலுமே வெண்ணிலாவோட இப்போதைய நிலைமையை பார்த்து விஜய் வந்துட்டு பயங்கரமா வருத்தத்துல இருக்கிறாரு. அதனால விஜயால முடிஞ்ச வரைக்கும் வெண்ணிலாவை குணப்படுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி எடுக்கிறாரு. அதுக்காக வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட்மே கொடுக்குறாரு. இந்த விஷயத்த காவேரி கிட்ட சொல்ல நினைச்சு காவேரிக்கு கால் பண்றாரு. ஆனா அந்த போனை ராகினி அட்டன் பண்ணி அதுல ஆட்டத்தை திசை திருப்பி விடுறாங்க. அதுக்கப்புறமா காவேரி அண்ட் விஜய் ஃபோனில் பேசிக்காத அளவுக்கு விஜயோட நம்பரையும் பிளாக்கும் பண்ணிட்டாங்க. இது தெரியாத காவேரி விஜய் கால் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தவிச்சுக்கிட்டு வராங்க. காவேரிக்கு விஜய் ஃபோன் பண்ணதுக்கு அப்புறமா அந்த நம்பருமே போகாதபடி பிஸியாகவே இருக்குது. இதனால காவேரி விஜய் நம்மளை விட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. காவேரி மனசு கஷ்டத்துல இருப்பா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட கங்கா பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்ற விதமா அப்பப்போ காவேரி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வீட்டில் காவேரி விஜய் நினைச்சு வருத்தப்படுறாங்க. இன்னொரு பக்கம் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வீட்டுக்கு போக முடியாம காவேரியை பார்த்து பேச முடியாம விஜய் பார்த்தீங்கன்னா தவிச்சிட்டு வராரு. ஆனாலும் வெண்ணிலாவை பார்த்தாகணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் நினைச்சதுனால ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டு கிளம்புறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. ஆனால் விஜய் அப்படி கிளம்பும்போது வெண்ணிலாவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் வந்துடுது. உடனே விஜய் அங்கே இருக்கும்படியான ஒரு சூழலுமே ஏற்பட்டுடுது. டாக்டர் வெண்ணிலாவுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை, உங்களை அடையாளம் தெரியுது அப்படின்னா ஈஸியாக அவளை குணப்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தோட நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை, உங்கள் வீட்லேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வெண்ணிலாவுக்கு வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து காவிரியை கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் நினைக்கிறாரு. அதனால வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு விஜய்க்கு பிடிக்கல. இது எதுவுமே தெரியாத காவேரி விஜயை நினச்சி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி தவிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Mahanadhi சீரியல் வந்துட்டு போய்கிட்டு இருக்குது. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் தான் இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா விஜய் தன்னுடைய மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத காவேரிக்கு வந்துட்டு டேரெக்டாகவே சொல்லி புரிய வச்சிருக்கலாம். பட் அதை விட்டுட்டு அவர் காவேரி ஜஸ்ட் லைக் தூங்குறாங்க, ஸோ அதை கூட நம்ம எழுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி லெட்டர் எல்லாமே எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போகிறாரு. ஸோ அந்த லெட்டரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராகினியோட கையில் கிடைச்சதுனால அதை அவங்க கிழிச்சு போட்டுட்டு விஜயன் காவேரிக்கு எதிராக நிறையவே சதித்திட்டங்களை செஞ்சுட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே திரும்ப சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ராகினி பார்த்தீங்கன்னா நிறையவே முயற்சிகள் எடுக்கிறாங்க. இதுக்கிடையில் விஜய் அண்ட் காவேரி எப்படி சேருவாங்க, வெண்ணிலாவுக்கு குணமாயிடுச்சு அப்படின்னா வெண்ணிலா எப்படி விஜயை விட்டு கொடுப்பாங்க, இந்த மாதிரி அதிகப்படியான ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த Mahanadhi சீரியல் இருக்குது. ஸோ அதெல்லாமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.